Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் என்ன இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்னா ஒரு சோயா பீன்ஸு புளிக்குழம்பு தான். எல்லோரும் சோயா பீன்ஸில் வந்து கறி குழம்பு மாதிரி வைப்பாங்க, சில பேர் வந்து குருமா மாதிரி வைப்பாங்க, சில பேர் வந்து சும்மா கிரேவி மாதிரியும் வைப்பாங்க. ஆனால் நான் வந்து புளிக்குழம்பு வைப்பேன். எனக்கு சோயா பீன்ஸில் புளிக்குழம்பு வைக்கிறது ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். குருமாவும் வைப்பேன். ஆனால் வந்து எனக்கு புளிக்குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் சோயா பீன்ஸில் புளிக்குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் சோயா பீன்ஸ் வந்து எடுத்திருக்கேன். எனக்கு தேவையான அளவு எடுத்திருக்கேன், உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அரைச்சி ஊற்றுறதுக்கு வந்து குழம்பு பொடி, அப்புறம் அஸ் யூஸ்வல் வீட்டு குழம்பு பொடி, அப்புறம் புளி, கொஞ்சோண்டு வெங்காயம், பூண்டு 4, அப்புறம் தேங்காவும் அரைச்சி இதில் சேர்த்து அரைச்சி ஊற்றிக்குவேன். இது மட்டும் அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காவோட சேர்த்துக்குவோம். அப்புறம் முருங்கைக்காய் தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, வெந்தயம், அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 30 பல், அப்புறம் கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு, அப்புறம் தக்காளி ஒரு 3 எண்ணெய் வச்சுருக்கேன், அப்புறம் கொத்தமல்லி ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இதுதான். இப்போ வந்து நம்ம இது தேங்காவையும் இதையும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லெண்ணெய் தான் விட்ருக்கேன். குக்கரில் வச்சு நல்லெண்ணெய் தான் விட்ருக்கேன். இது பாருங்கள், கடுகு வெந்தயம் போட்டுக்கிறேன். பொரியட்டும். இந்த சமயத்தில் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். ஒரு கையில் ஃபோனும் ஒரு கையில் இது பண்ணுறேன், அதனால் கொஞ்சம் ஷேக் ஆனால் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு காமிக்கிறேன். இப்போ நல்லா வதங்கிருச்சு, சுணங்க வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம முருங்கைக்காவும், நீங்கள் கேட்கலாம் என்ன சோயா பீன்ஸ் போட்டு வேக வைக்கிறீங்க, முருங்கைக்காய் கலர்னால் அவ்வளோவா கலராது, நல்லா தான் இருக்கும். இதில் சோயா பீன்ஸையும் நல்லா அள்ளி போட்டுக்கலாம். அள்ளி போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் நம்ம அதோடு சேர்த்துக்கலாம். அதையும் காமிக்கிறேன். இது இப்போ நல்லா வதங்கிருச்சு. ஒரு 2 வதக்கு வதக்கினாலே போதும். இந்த சமயத்தில் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த விழுதையும் நல்லா ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சோயா பீன்ஸ் புளிக்குழம்பு ரொம்ப சிம்பிளாக ஒன் பாட்லேயே வச்சிடலாம், ஈஸியாகவும் முடிஞ்சிடும். இது நல்லா குக்கரில் வச்சு ஒரு 3 விசில், அதாவது 2 விசில் வந்து நல்லா ஹையாக வச்சுக்கணும். ஒரு விசில் வந்து சிம்மில் வச்சு வச்சிங்கன்னா அந்த குழம்புல உள்ள எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லாவும் சோயாவும் நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதாங்க. விசில் வந்தோடனே காமிக்கிறேன்.
பாருங்கள், விசில் எடுத்துகிட்டேன். எப்படி குழம்பு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். முருங்கைக்காய் பாருங்கள், முருங்கைக்காய் உடையவே இல்லை, அப்படியே இருக்கு பாருங்கள். 3 விசில் வச்சுருக்கேன். சோயா பீன்ஸும் நல்லா வெந்துருச்சு, ஆவி பறக்குது. சோயா பீன்ஸும் நல்லா வந்திருக்கு. என்னடா குழம்புல எண்ணெயே இல்லையே நினைக்காதீங்க. எண்ணெய் அதிகமாக சேர்க்காதீங்க, உடம்புக்கு நல்லது இல்லை, நம்ம ஆயிலையும் குறைக்கும். அதனால் நான் கம்மியாக தான் எண்ணெய் சேர்ப்பேன். எப்போயாவது ஒருக்கா சாப்பிட்லாம், ஆனால் டெய்லியுமே அந்த மாதிரி நம்ம சமையலில் வந்து செய்யக்கூடாது. அதனால தான் பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குது நம்மளோட சோயா பீன்ஸ் குழம்பு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோ நிறையா போட்டிருக்கீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் உள்ளே போய் பாருங்கள், நிறைய இருக்கும். Thank you, bye.